அனைவருக்கும் வணக்கம். இது 2025ஆம் ஆண்டு நிறைவு பெற்று 2026ஆம் ஆண்டில் அடி எடுத்து வச்சிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள் முழுதும் 2026னுடைய நியூ இயர் செலிப்ரேஷனை வந்து பல்வேறு விதமாக வந்து கொண்டாடுறாங்க இளைஞர்கள்லாம். ஆனால் நமக்கு வந்து அவ்வளோ வந்து இரவு முழுவதும் காத்திருந்து அந்த 2026 12 மணி 1 மணி இப்படியெல்லாம் கொண்டாடணுன்னெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன தேவை? அருமையான தூக்கம், இரவு நேரத்தில் தூக்கம் தேவைப்படுகிறது. அதெல்லாம் விட்டுட்டு இரவு முழுசுமே வந்து இளைஞர்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த பனையோட ரொம்ப ஒட்டி இருக்கிறோம். இப்போ 26இல் நம்ம காலடி எடுத்து வச்சுருக்கிறோம். யார் யார் எப்படி செலிப்ரேஷன் பண்ணாலும் நாம் செலிப்ரேஷன் பண்ணுற விஷயமே வேறு, வித்தியாசமான செலிப்ரேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2026இல் உங்களுக்கு அனைவருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி சாப்பிட்றதுன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப இதை வந்து தோலை உரிச்சிட்டு இந்த இடத்துலலாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க என்னென்னமோ வேலையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே சுத்தமாக சாப்பிட்றோன்னு நினைப்பாங்க. ஆனால் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியான வழி. நம்ம பாருங்கள், இங்கேயே வந்து இங்கேயே தோண்டி இருக்கிறோம், இதே இடத்துல சுட்டிருக்கிறோம், இதே சாப்பிட்ருக்குறோம். இப்போ இருக்கிற இந்த செடியை வந்து நீங்கள் எந்த சுத்தமும் ரொம்ப எல்லாம் ரிஸ்க் எடுத்து சுத்தம் செய்ய தேவையில்லை. இதை சென்டராக பார்த்துட்டு அப்படியே உரிச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற தோலை க்ளீன் பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணி இது இது அந்த ஆப்ஷனே தேவையில்லை. அப்படியே ஓப்பன், எதுவுமே செய்ய தேவையில்ல. நீங்கள் ரொம்ப சுத்தமே தேவையில்ல, ஏன்னா அதுவே சுத்தம் செஞ்சுக்கும். அவ்வளோதான். கரடு முரடாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கை ஃபுல்லும் அழுக்கு இருந்தாலும் சுத்தமாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் கிழங்கு சாப்பிட்ணும். சுட சுட சாப்பிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் இனிய 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.